தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பினாலே இந்த வாரம் முழுவதும் அறிவிச்சுக்கிட்டு வர்றோம். இன்று மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து நித்திய பிதாவாக இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்தார். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து நித்திய பிதாவாக இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். பிதாவாக ஆதி கிறிஸ்தவங்கள்லாம் இயேசுவை பிதாவாகவே தொழுது கொண்டு வந்ததாக 1 பேதுரு 1:17 பேதுரு எழுதுகிறான். அன்றையே அவனவருடைய பட்சபாதம் இல்லாமல் நியாயந்திருக்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால், பிதாவாக, பிதாவாக என்பது வேற, பிதான்னு சொல்கிறது வேற. பூமியில் ஒருவனையும் உங்களை பிதா என்று சொல்லாதுங்க, பரலோகத்திருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்காருன்னு சொல்லி மத்தேயு 23:9 தம்முடைய சீடர்களுக்கு சொல்லி கொடுத்தார். அப்போ தேவனைத்தான் பிதான்னு சொல்லி கொடுத்தார். அந்த தேவனோடு அவர் நித்திய காலமாக இவர் அவரோடு இருந்ததுனால, யோவான் 1:2 ஆதியில் அவர் தேவனோடு இருந்தார்ன்னு இருக்கு இல்லையா? அவர் ஆதியில் வானங்களை படைக்கும்போது நான் பக்கத்தில் செல்ல பிள்ளையாக இருந்தேன்னு நீதிமொழிகள் 8:30 இருக்குது. அந்த வகையிலே அவர் வந்து செல்ல பிள்ளையாக அந்த ஆதியிலேயே இருந்ததுனால, அந்த நித்திய பிதாவோடு அவர் இருந்ததுனால இவரையும் பிதாவாக தொழுது கொண்டு வந்ததாகவே, ஆதி கிறிஸ்தவங்க தொழுது கொண்டு வந்ததாகவே பேதுரு எழுதுகிறான். வருதான் நித்திய பிதா என்று பேதுரு எழுதலை, பிதாவாக தொழுது கொண்டு வந்ததாக பேதுரு எழுதுகிறான். ஆனால் பிதா வேற, இயேசு கிறிஸ்து வேற, பரிசுத்த ஆவியானவர் வேறன்னு அதே அதிகாரம் 1 பேதுரு 1 அதிகாரத்திலேயே 1:2 அந்த குறிப்பு அதையும் சொல்கிறான். தெரியுது அவனுக்கு, தனித்தனின்னு தெரியுது, பிதா வேற இயேசு வேறன்னு தெரியுது. ஆனாலும் இயேசுவை பிதாவாக தொழுது கொண்டு கிறிஸ்தவங்க வந்ததாக அங்கே ஒரு குறிப்பு சொல்கிறான். அது ஒரு தப்போ குற்றமோ என்று இவன் சொல்லாமல், ஜனங்க குமாரனை பிதாவாக தொழுது கொண்டு வந்தாங்க அப்படி சொல்லும்போது அதுக்கு மறுப்பு தெரிவித்து இவன் ஒன்றும் சொல்லலை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாமளும் இயேசுவை தேவனுக்கு சமப்படுத்தி ஆராதிக்கிறோம். தேவனைப் போல இவரையும் ஆராதிக்கிறோம், இவரையும் கும்பிடுறோம், இவரையும் அப்பா பிதான்னு சொல்கிறோம். தப்பு இல்லை, குற்றம் இல்லை. ஆனால் ஒரு புரிதல், பேதுருக்கு இருந்த புரிதல், அன்னைக்குள்ள கிறிஸ்தவங்களுக்கு இருந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாகன்னு சொல்லி எல்லா நிருபங்களையும் தனித்தனியாக தானே எழுதுனாங்க. அந்த புரிதல் அன்னைக்கு அப்போஸ்தலருக்கு இருந்தது, சீடர்களுக்கு இருந்தது இல்லையா?
விசுவாசிகளுக்கு கிறிஸ்தவங்களுக்கு இருந்தது இல்லையா? இன்றைக்கி அது ஏன் இல்லைன்னா, இன்றைக்குள்ள போதகர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கல. அந்த கடவுளே மனுஷன் இயேசு தான் கடவுள்னு சொல்லிட்டாங்க, இயேசு தான் தேவனாக வந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வசனத்தையே மறுதளிக்கிறாங்க, வசனத்தை தப்பாக புரட்டுறாங்க. வேத புரட்டர்கள் தப்பாகவே மக்களுக்கு சொல்லி குழப்பிட்டாங்க என்பது தான் அர்த்தம். பொதுவாக மனிதர்களுக்கு நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நம்முடைய தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளதுன்னு தான் 1 கொரிந்தியர் 13:9-10 அப்பேற்பட்ட பவுலே சொல்கிறான். பூமியிலிருந்து உண்டானவன் பூமிக்குரிய தன்மையிலிருந்து தான் பேசுகிறான். ஆனால் பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். அங்கே கண்டதையும் அங்கே கேட்டதையும் இங்கே சொல்கிறாரு. அது ஒருவனும் அதை ஏற்றுக்கிறது இல்லைன்னு சொல்லி யோவான் 3:31 இயேசுவை பற்றி அங்கே அற்புதமாக சொல்லியிருக்கு. இந்த பூலோகத்திலிருந்து உண்டானவங்க பூமிக்குரிய தன்மையிலிருந்து பேசுகிறான். அதை ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகும், ஒன்றுக்கு ஒன்று அதை ஏற்றுக்குருவாங்க. ஆனால் பரலோகத்திலிருந்து வந்த இயேசு எல்லாரையும் பெரியவர். அங்கே கண்டதையும் அங்கே கேட்டதையும் இங்கே சொல்கிறார். அதான் அவர் சொல்கிறார், என் சுயமாக நான் பேசலை, நான் பேச வேண்டியது என்னதென்று நான் சொல்ல வேண்டியது என்னதென்று என்னை அனுப்பின பிதாவே எனக்கு சொல்லி கொடுத்தாரு, அந்த கட்டளை இட்டார் எனக்கு, அந்த அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன்னு யோவான் 12:49-50 அருமையாக சொல்லிட்டார். அவர் ஒரு மோசடி பேர் வழி அல்ல. மோசடி பேர் வழியாக இருந்தால் தேவனை எவனும் பார்த்ததில்லை, அவரும் வந்து இங்கே சொல்ல போகிறதில்ல, நான் தான் தேவன்னு ஒரே வார்த்தை சொல்லிடலாம்ல, சொல்லலாம்ல. இன்றைக்கி எவன் எந்தெந்த நாயோ நான் கடவுள் அவதாரம், நான் இயேசு, நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம், எவனையும் மனுஷ பிறவிய சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இயேசு அப்படி சொல்லலாம்ல, ஏன் சொல்லலை? மூச்சுக்கு 1000 தடவை என் பிதா தான் அனுப்புனார், அவர் சொல்கிறதான் நான் செய்தேன், அவர் வார்த்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பார்க்குற கிரியையெல்லாம் அவரால் இயக்கப்பட்டது தான். எப்பயுமே தன்னை தாழ்த்தி மறைச்சிக்கிட்டு தேவனைத்தான் இயேசு உயர்த்தி பேசினார். நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. யோவான் 14ஆம் அதிகாரத்தில் பிதா பிதான்னு சொல்கிறீங்களே, பிதாவை எங்களை காண்பியும் அப்படின்னு ஒரு சீடை பிலிப்பு கேட்குறான். அப்போ இயேசு சொல்கிறாரு, பிலிப்புவே, நான் இவ்வளவு காலம் உங்களுடனே கூட இருந்து என்னை நீ அறியலையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை காண்பியும் என்று நீ எப்படி சொல்லலாம்னு கேட்குற. இதை நம்முடைய அறிவு குறைவுள்ளதனா இருக்கிறதுனால, நம்முடைய தீர்க்க தரிசன விளக்கம் சொல்கிறதும் குறைவாக இருப்பதனால, இந்த இவர் தான் சொல்லிட்டார்ல இந்த பிதா வந்துட்டார்லன்னு சொல்லிட்டாருலேன்னு அப்படியே நம்ம குருகுண புத்தியில் நினைக்கிறோம்.
அப்போ இவர் தான் பிதாண்டு இவரே சொல்கிறது உண்மையானா, தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்துலையும் விசுவாசமாக இருங்கன்னு சொல்லி அதுலேயே 1ஆம் வசனத்தில் ரெண்டையும் பிரித்து சொன்னாரே, அது எப்படி? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு சொன்னாரே, அது எப்படி? என்னை இல்லாமல் ஒருவனும் அந்த பிதாவிடத்தில் வரான்னு சொல்லி 6ல் சொன்னாரே, அது எப்படி? அதே அதிகாரத்தில் தானே இத்தனையும் சொல்கிறாரு, ஏன் சொல்லணும்? சரி, இப்போ ஏன் இங்கே சொல்லணும்? என்னை கண்டவன் பிதாவை கண்டான், தேவனை பிதாவை காண்பின்னு எப்படி சொல்லலாம்னு எப்படி இவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாருன்னு சொல்லி நீ கேட்டால், நான் சொல்கிறேன் உனக்கு விளக்கம் என்னென்னா, தேவன் ஆவியாக இருக்கார். யோவான் 4:24, தேவன் ஆவியாக இருக்கிறார். எப்படி காட்ட முடியும்? இவன் மாம்சமாக இருக்கான், இவன் மாம்சமாக இருக்கான். அந்த தேவனோட ஆதியில் இவர் இருந்த வார்த்தையாக இருந்தவர் மாம்சமானதுனால என்னை கண்டவன் தேவனை காண்கிறான் என்ற அர்த்தத்துக்கு சொல்கிறார். ஏன்னா இவர் அவருடைய தற்சுருவம் சொல்லி ஆதி அப்போஸ்தலர்கள் ரொம்ப தெளிவாக தான் எழுதுனாங்க. எபிரேயர் 1:3, இவர் அவருடைய தற்சுருவம், அவருடைய தன்மையின் சொரூபமாக இருந்து, சொரூபம் அப்படியே நேச்சர். இப்போ டபுள் ஆக்டின்னு சொல்கிறோம்ல, தகப்பனை போல பிள்ளை இருக்கான், அண்ணன் தம்பி பார்த்தீங்கன்னா ஒன்று போல் இருப்பாங்க, அப்படி நம்ம பார்க்குறோம்ல. அது மாதிரி தேவன் வந்து யாரும் பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அவர் வந்து யாரும் பார்க்கவே முடியாது, எந்த காலத்துக்கும் முடியாது. இயேசுவே சொல்கிறார், தேவன் தேவன் பிதா பிதான்னு சொல்கிறீங்க, நீங்கள் அவரை பார்க்கல, நான் அவரை பார்த்துருக்கேன். நான் அவரை பார்க்கலன்னு சொன்னால் உங்களை போல் நான் பொய் சொல்லக்கூடாது இருப்பேன்னு சொல்லி யூதர்களுக்கு சொன்னார். தேவனை பார்த்தது இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் ஆதியில் தேவனோடு இருந்திருக்கார்ல. அதனால் மனுஷனாக பிறந்தவன் தேவனை பார்க்க முடியாது. தேவனோடு இருந்தவர் மாம்சமானதுனால என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு அந்த அர்த்தத்தில் இயேசு சொன்னார் என்பதை முத புரிஞ்சிக்க. அதனால தான் அந்த தேவனோடு இருந்தவர் தான் தேவனாக இருந்தார். அந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இவர் அவருடைய தற்சுரூபம் சொரூபம், தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்னு சொல்லி பிலிப்பியர் 2:6 சொன்ன காரியம் அதானே. தம்மை தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். மனுஷ சாயலாகி மரண பரியந்தம், அதாவது சிலுவின் மரண பரியந்தம் தன்னை தானே தாழ்த்தினார். அதனால் தேவன் எல்லா நாமத்துக்கும் மேலாக இந்த இயேசுவை உயர்த்தி வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழாருடைய முழங்கால்கள் முழுவதும் இயேசுவின் நாமத்திலே முழங்கும்படி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாகிய கர்த்தர் என்ற நாமத்தில், எல்லா நாமத்துக்கும் மேலான அந்த கர்த்தர் என்ற நாமத்தையே தேவன் பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு தந்து அருளினார்னே பவுல் சொல்கிறான்.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் 6லேருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் படிங்க, அதில் தெளிவாக இருக்குது. அதனால தான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிறோம். கர்த்தராகிய ஆக்கப்பட்ட கர்த்தராகிய தேவனே அந்த பேரை கொடுக்குறார். இப்படி உலகத்தில் அநேக கர்த்தாக்கள் உண்டு. ஒவ்வொரு ஸ்தானத்தில் ஒரு பெரிய ஆளுகளெல்லாம் கர்த்தர்னு தேவர்கள்னு சொல்வது உண்டு. இப்படி அநேக கர்த்தாக்கள் தேவர்கள் உண்டாக இருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டுன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 8:4 அப்போஸ்தலர் தான் சொன்னாங்க. உலகத்தில் விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே என்று வேறொரு தேவன் இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்துலையும் இல்லைன்னு சொல்லி அதுலேயே 7 இருக்குது. எல்லாருக்கிட்டையும் இந்த அறிவு இல்லை. நம்முடைய அறிவு அப்படியே தப்பி தவறி சொன்னாலும் குறைவாக தான் இருக்குது. நம்ம வேதத்தை கரெக்டாக பார்த்துட்டோம்னா நம்ம அறிவை தூக்கி தனியாக வச்சுட்டு இதில் உள்ளதையே நமக்கு புரிதலாக உபதேசமாக பிரசங்கமாக இருந்துச்சுன்னா தவறு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கு விளங்குதோ புரியலையோ புரிஞ்ச அளவில் புரிஞ்சுக்க. ஆனால் இந்த வசனத்தை அப்படியே கூட்டாமல் குறைக்காமல் நம்ம அறிவை புகுத்தாமல் நம்ம அறிவை வச்சு அதை நிதானிக்காமல் அப்படியே நம்ம வந்து சொல்லிட்டு போயிட்டோம்னா நம்ம மேலே பழி இல்லை, நம்ம மேலே குற்றம் இல்லை. அந்த வசனம் விளங்குற அளவில் விளங்கட்டும். இன்னும் போக போக அவன் அறிவு பெருக்கும்போது இன்னும் அதிகமாக அது விளங்கிரும். அதனால தான் இயேசு தம்முடைய சீடர்களை செலக்ட் பண்ணும்போது, தெரிந்து கொள்ளும்போது அறிவாளிகளை, ஞானிகளை, வேதபாரகரை, பெரிய பெரிய கல்வி ஞானிகளை அழைக்கலை. பேதைகளை, படிப்பறிவில்லாதவங்க, மீன் பிடிக்கிறவங்களை, பாமர மக்களை, பேதைகளை தெரிந்து கொண்டார். ஜனங்க தான் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போஸ்தலர்ல 4:13 பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கண்டு இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களும் பேதைகள் என்று அறிந்தபடியால் அவங்க பிரசங்கத்தை குறித்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆனாலும் இயேசுவோடு இருந்தவங்க அதனால் அப்படி பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அதில் போட்டிருக்கு. புரிஞ்சுக்காது. படிப்பு, ஞானம், அறிவு ஆளுகளை ஏன் அழைக்கலைன்னா கேள்வி கேட்பான், அறிவை புகுத்துவான். இவன் கலப்பட இன்னைக்கு உள்ளவன் மாதிரி இயேசுவின் உபதேசத்தை இவன் அறிவை புகுத்தி படித்ததை வச்சு கலப்படத்தோடு போதிப்பான். அதான் துருபதேசம், அதான் பிரச்சனைக்கு ஆரம்பம். இன்றைக்கி இந்த சாவணங்கள் பிரிஞ்சதுக்கெல்லாம் அதான் காரணம். ஆனால் பவுல் வந்து படித்தவன் தானே, அறிவாளி தானே, அவன் கலந்து பேசியிருக்கலாம்ல அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் கேட்டால் அந்த பவுலையே நம்ம கேட்போம். ஏ பவுலே, இப்படி நாங்கள் நினைக்க வேண்டியது இருக்குல்ல, நீ படிக்க வேண்டியது தானே, நீ எப்படிடா பேசுனேன்னு கேட்டால், அப்போது அது கலாத்தியரில் 1:11 அவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? சகோதரரே, அன்றியும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷனுடைய யோசனைப்படியானது அல்ல என்று முதல் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். இந்த ரகசியத்தை முத புரிஞ்சு.
மனசனால் பெற்றவன் மனசனால் கெட்டவன் தான். ஆனால் அதை பேசலை அவன். இயேசு கிறிஸ்து எனக்கு இப்போ வெளிப்படுத்தினதே நான் பேசுகிறேன்னு சொல்கிறான். எப்படி வெளிப்படுத்தினார்? அவன் தான் சீடராக கூட இல்லையே இயேசு இருக்கும்போது, எப்படி வெளிப்படுத்தியிருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் அவனே சொல்கிறான், மூன்றாமான வரைக்கும் பரதீசுக்குள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்டேன். அவன் சரீரத்தில் இருந்தேனே புறம்பாக இருந்தானே தெரியாது. வேற ஒரு ஆளை உதாரணம் காட்டி பேசுகிற மாதிரி உள்ளான மனுஷனை வேற ஒரு மனுஷனாக சொல்கிறானே தவிர அது அவன் தரிசனம் தான் அது. ஏன்னா தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறேன். நான் போனேன் வந்தேன், நான் இந்த மாதிரி தரிசித்தேன் பேசினேன்னு இன்றைக்குள்ள போலிகள் போதகர்கள் சொல்கிற மாதிரி அவன் சொல்லாமல் அந்த அளவில் மறைச்சி தன்னை தாழ்த்தி பெரிய தரிசனத்தை அவன் தாழ்மையாக சொல்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். அதான் சொன்னான், மனுஷர் பேசப்படாத வார்த்தைகளை அவன் கேட்டான்னு நான் அறிந்திருக்கிறேன். மனுஷர் பேசாத வார்த்தைகள் பரதீசில் யார் பேசியிருக்காங்க? இயேசு பிரசங்கம் பண்ணார். இன்று என்னோடு கூட பரதேசியில் இருப்பாயின்னு சொன்னார்ல கல்லனுக்கு, பரதீசு மூணாவது வானம் அதில் போட்டிருக்கு. அங்கே போய் பிரசங்கம் பண்ணார். ஏன் பிரசங்கம் பண்ணார்னா, காவல் உள்ள ஆவிகள், நோவா காலத்தில் மறித்த அந்த ஆவிகள் 8 பேர் தவிர எல்லோரும் செத்து போனாங்க இல்லையா நோவா காலத்தில். 1 பேதுரு 3 அதிகாரம் 18லேருந்து 18, 19, 20, 21 அந்த பகுதி இருக்குது. காவல் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். 1 பேதுரு 4 அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஜனங்க உலக பிரகாரமாக ஆக்கினிக்குள்ளாக வந்து தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவங்க செத்து ஆக்கி தண்டனை அடைஞ்சிருந்தாலும் மறுமையிலே தேவனுக்கு முன்பாக ஆவியிலே அவங்க பிழைக்கும்படி அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அங்கே போட்டிருக்கு சுவிசேஷம் அறிவிக்க. சுவிசேஷத்தை அங்கே போய் யார் சொல்ல முடியும்? ஒருவன் அனுப்பாவிட்டால் எப்படி எங்களுக்கு தெரியும்? சொல்லப்படாவிட்டால் எப்படி ரசிக்கப்பட முடியும்? எப்படி நாங்கள் ரசிக்கப்பட்டாட்டா படாட்டினா எப்படி பரலோகம் போக முடியும்? இப்படி கேள்வியெல்லாம் இருக்குல்ல. மனுஷனை சந்திக்க வார்த்தையானவர் மாம்சமாக வந்தார். ஆவியை சந்திக்க மாம்சத்தை சிலுவையில் தொங்க போட்டு ஆவியாக போனார். 3 நாள் கன்வென்ஷன் நடத்திட்டு 3ஆம் நாள் வர்றதுக்குள்ளே இந்த உடம்பை புதைச்சிட்டாங்க. கல்லறையில் கல்லை வச்சு இப்போ புதைச்சிட்டாங்க கல்லறையில். இந்த 3ஆம் நாள் இந்த ஆவி உள்ளே புகுந்து தேவன் இந்த இயேசுவை 3வது நாள் எழுப்பினார். நாங்கள் அதுக்கு சாட்சிகள்னு அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க. இதெல்லாம் அறிகிற அளவில் ஞானம் நமக்கு கீழ்ப்படிதல், புரிதல், சுய புத்தியோடு இருந்தால் கிடைக்கும். நானும் சிஎஸ்ஏ போதகர் தான், படித்தவன் தான், நான் பட்டம் பெற்றவன் தான். நிறையா பைபிள் காலேஜ் படிச்சிருக்கேன், நிறையா பட்டம் பெற்றிருக்கேன். பந்தயகோச நாளில் ஸ்தாபனங்களில் நிறையா வருஷம் இருந்திருக்கேன்.
இந்த காரியங்கள் அறகுறையாக தான் எனக்கு வந்ததே தவிர முழுமையான சத்தியங்கள் எனக்கு வரல. அதன் பிறகு எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவை தலைவராக, தலைமையிடம் பரலோகமாக, எல்லா ஸ்தாபனங்களும் குறையுள்ளதுன்னு தள்ளிட்டு ஆதி அப்போஸ்தலர் தான் சரியான வழிகாட்டி என்ற அந்த புரிதலோடு வந்ததுனால தான் இந்த வெளிச்சங்கள்லாம் எனக்கு நிருபங்கள் இருந்து கிடைச்சதே தவிர, இன்றைக்கி உள்ள நாதாரிக மாதிரி கனவு கண்டேன், தரிசனம் கண்டேன், இப்போ தான் பேசிட்டு போனார், இப்போ தான் அருள் வாக்கு சொல்கிறேன்னு அந்த ஏமாத்து லிஸ்ட்டில் நான் இல்லை. அதனால் தயவுசெய்து என் வார்த்தை அல்ல, இதில் உள்ள காரியங்களை அப்படியே சொல்கிறேன். அது கூட குறையாக இருக்கலாம். அதை நீங்கள் என்னை விட கொஞ்சம் ஞானமாக அறிவாக இருக்கலாம், அறிவு படிப்பு இருக்கலாம். அந்த படிப்பு படிப்பு ஞானமெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு இதை கூர்மையாக நிருபங்களை பாருங்கள். ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்களை பார்த்தீங்கன்னா ரகசியங்கள் முழுவதும் வெளியாக்கப்பட்டிருக்கு. அப்போஸ்தலருக்கு தான் வெளியே, அப்போஸ்தலர் பழைய ஏற்பாட்டில் கிடையாது. அதனால் இந்த சுவிசேஷம் வந்து பழைய ஏற்பாட்டும் கிடையாது. மார்க் 1:1 தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தின் ஆரம்பம், ஆரம்பம்னே போட்டிருக்கு. சுவிசேஷத்தின் ஆரம்பமே சுவிசேஷ, அதான் சுவிசேஷம் சொல்கிறோம். பழைய ஏற்பாட்டில் அதை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் இருக்கலாம், சுவிசேஷம் சொல்லலை. சுவிசேஷம்னா நற்செய்தி. நற்செய்தி என்றால் இயேசு பிறந்திருக்கார் என்பது தானே. இயேசு பழைய ஏற்பாட்டில் பிறக்கலையில, பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனங்கள் தானே இருக்குது. பிறப்பு புதிய ஏற்பாடு தானே. அப்போ இங்கே தானே அது சுவிசேஷமே வெளியாகுது, உற்பத்தி ஆகுது. நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். லூக்கா 2:10-11 இயேசு பிறந்திருக்கிறார் நற்செய்தி, அந்த காஸ்பல். அது பிறக்காவிட்டால் அது தீர்க்க தரிசனம். பிறந்த பிறகு அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுது. ஆகவே தேவ பிள்ளைகளே, நித்திய பிதாவாக, நித்திய தேவனாக, சர்வத்துக்கும் மேலான தேவனாக, மெய்யான தேவனாக இயேசுவை அழைக்கலாம், ஆராதிக்கலாம், கும்பிடலாம், தப்பு இல்லை. யெகோவா சாட்சிகளை காரங்களை ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க 4-5 பிரிவாக பிரிஞ்சு, ரசல் என்ற குரூப்பு இப்போ 5-6 பிரிவுகளாக பிரித்து இப்போ பக்க வழியாக கள்ள சகோதரர்களாக வெவ்வேறு ரூட்டில் இப்போ பயணிச்சுக்கிட்டு மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப மோசமானவங்க, அவங்கள குறித்து எச்சரிக்கையாக இருங்க. ஆகவே தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை நித்திய பிதாவாக, சமாதான பிரபுவாக, தேவனாக ஆராதிக்கலாம், கும்பிடலாம். அவரை ரொம்ப புரிதல் இல்லாவிட்டால் தேவனாகவே நினச்சிட்டு போ, கும்பிட்டுட்டு போ. ரொம்ப அதிக வெளிச்சம் இருந்துச்சுன்னா நான் சொன்ன இடத்துக்கு தேவனாக இருந்தார், தேவன் அல்ல, தேவனாக இருந்தார். பிதாவாக தொழுது கொண்டாங்க, பிதா அல்ல, நித்திய பிதா என்று ஏசாயா 9:6 உள்ள அந்த லிஸ்ட்லேயே குமாரன் அங்கே போட்டிருக்கு, பாலகன் போட்டிருக்கு. அதான் இந்தியில் பாலாஜி அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணனை கிறிஸ்துவ கிருஷ்ணன்னு சொல்கிறாங்க.
இப்படி பல வகையில் மருவி மருவி தான் வருது. கர்த்தர் என்ற வார்த்தையெல்லாம் பகவத்கீதையில் இருக்குது. கர்த்தர் என்ற வார்த்தையே இருக்குது, அதே வார்த்தையே இருக்குது. இங்கே தேவர்கள் இருக்குது, அங்கேயும் தேவர்கள்னு போட்டிருக்கு. இங்கே ராகேல் இருக்குது, ராதைன்னு அங்கே போட்டிருக்கு. இங்கே ராமான்னு போட்டிருக்கு, இங்கே ராமன்னு போட்டிருக்கு. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு இதுதான். ஆசியா கண்டத்தில் தான் எல்லாம் உருவாகிருக்கு. அதனால் வேற்று கிரகத்திலிருந்து எந்த சாமிகளும் ஒரு புதுசு புதுசாக 33 கோடி தெய்வங்களும் 48 ரிஷிகளும் தனித்தனியாக ஒன்றும் செய்யலை. ஒரே கருத்து மருவி அப்படியே வருது. இந்த புரிதல் கிறிஸ்தவங்களுக்கு இருக்கணும், குறிப்பாக ஊழியக்காரங்களுக்கு இருக்கணும். அதனால் இயேசு கிறிஸ்துவை நித்திய பிதாவாக, நித்திய தேவனாக, சர்வத்துக்கும் மேலான தேவனாக, மெய்யான தேவனாக ஆதி அப்போஸ்தலர் சொன்ன அந்த வகையில் நம்ம அவரை கும்பிடலாம், ஆராதிக்கலாம், தொழுது கொள்ளலாம், தேவனாகவே நம்ம நினைக்கலாம், தப்பு இல்லை. ஆனாலும் பிதாவாகிய தேவன் அவரை அனுப்பினார் என்ற அந்த புரிதல் கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாக இருக்க வேண்டிக் கொள்கிறேன். கிறிஸ்தவங்களுக்கு அந்த ஞானமும் கிருபையும் கர்த்தர் தருவாராக. நன்றி, வணக்கம். நாளை ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன்.